Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி செய்முறை பார்க்கலாம். பாருங்கள், இது மீன் மசாலா பவுடர் போட்டு கூட செய்யலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு காலிஃப்ளவர் வாங்கி வச்சுருக்கேன். 30 ருபீஸ் இது, 30 ரூபா. ரொம்ப விலைவாசிலாம் ஏறிடுச்சு. ஒரு முழம் பூ 100 ரூபா 150 ரூபா சொல்கிறாங்க. காய்கறிகளும் விலை ஏறி போயிடுச்சு. கேட்டால் தண்ணி இல்லைங்கிறாங்க. உண்மை அதுதான். விவசாயிகள்லாம் பாவம் தண்ணி இல்லாமல் பயிர் விளைவிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் பேரம் பேசுகிறதே இல்லை. என்ன சொல்கிறாங்களோ அதை வாங்கிக்கிறேன். ஏன்னா நான் பேசிக்காக நானும் ஒரு விவசாயி குடும்பத்துலேருந்து வந்தேன் அப்படிங்கிறதுனால அதனோட கஷ்டம் தெரியும் எங்களுக்கு. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம சுத்தப்படுத்திட்டு காலிஃப்ளவர் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். காலிஃப்ளவரை மசால் போட்டு பரட்டி வச்சுருக்கோம். காலிஃப்ளவர் சில்லி போட போகிறோம். கலரில் எதுவுமே போடல. கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் கடலை மாவு, மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டு பரட்டி வச்சுருக்கு. எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், காலிஃப்ளவரை நம்ம எண்ணெயில் போட்டுட்டோம். காலிஃப்ளவர் சில்லி வெந்துட்டுருக்கு. ஒரு 5 நிமிஷம் வந்ததுக்கப்புறம் பரட்டி விடலாம். கலரில் எதுவுமே போடல. கலர் போட்டால் கொஞ்சம் நல்லா ரெட்டிஷாக பார்க்குறதுக்கு அட்ராக்டாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த கலர்லாம் வந்து உடம்பு கெடுதல் அப்படிங்கிறனால கலர் போடாமல் செஞ்சிட்ருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான காலிஃப்ளவர் சில்லி ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.